அல்லேலூயா.
இப்போ ஆண்டவர் சொல்றாரு, எப்போ நீங்க கர்த்தரிடத்துல வந்துட்டீங்களோ அந்த முக்காடு என்ன பண்ணுது, எடுபட்டு போயிடுச்சு.
ஓ
இன்னும் அந்த முசல்மானுங்க அந்த முக்காடுலேயே இருக்கிறாங்க. ஏன் இருக்கிறாங்கன்னா, அவங்க இன்னும் வந்து கர்த்தரிடத்துல கடந்து என்ன பண்ணல, வரல. இன்னும் மேசியா வரணும் வரணும்னு எதிர்பார்த்துன்னு அவங்க முக்காடு இருக்குது. இயேசு தான் மேசியா. இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இப்போ இயேசு கிட்ட வந்தபடினால அந்த முக்காடு வந்து என்ன பண்ணுது, எடுபட்டு போச்சு. சொல்லுங்க, முக்காடு வந்து என்ன, வெயில் என்ன பண்ணுது, எடுபட்டு போச்சு. இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இப்போ நம்ம மனம் திரும்பிட்டோம். நம்ம என்ன பண்ணிட்டாங்க, மனம் திரும்பிட்டோம். இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு நம்ம யாருங்க, மனம் திரும்பிட்டோம்.
ஆமென்.
பக்கத்து சொல்லுங்க, மனம் திரும்பிட்டோம்.
திரும்பிட்டோம்.
அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் கிட்ட போக முடியல. இன்னைக்கு கர்த்தரிடத்துல நம்ம போகும்படியா முக்காடு எடு போட்டு போச்சு, மனம் திரும்பிட்டோம். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இப்போ மனம் திரும்பிட்டபடினால 18ஆம் வசனம் சொல்லுது, வாசிங்க.
நாம் எல்லோரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு,
ஆ ஆ கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல ஆவியா இருக்கிற, பாருங்க இப்ப எப்படி இருக்கிறாருங்க கர்த்தர், ஆவியா இருக்கிற கர்த்தராலே.
கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு, ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த அல்லேலூயா.
ஹல்லேலூயா. எப்படி இருக்கிறாரு இப்ப கர்த்தரு?
ஆவியாயிருக்கிறார்
ஆவியா இருக்கிற கர்த்தராலே.
அந்த சாயலாக தானே.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நாம இப்ப எந்த சாயல இருக்கிறோம்?
ஆவியா இருக்கிற கர்த்தர்.
ஆவியா இருக்க கர்த்தர் என்ன பண்ணுகிறாரு, நீங்க எல்லாம் என்ன மாதிரியே உங்களை மாத்திட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இருந்த ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அவருடைய ஆவியா இருக்கிற என்னது, அவர் நமக்குள்ள வந்து அவரை சாயலை போல நம்மளை என்ன பண்ணிட்டார், சாயலா மாத்திட்டார்.
மாத்திட்டார்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அவரை சாயலை போல நம்ம சாயலா மாத்திட்டாரு.
மாத்திட்டார்.
இப்ப மாத்திட்டபடினால நம்ம என்ன பண்றோம், அவர் முகத்தை பார்க்கிறோம்.
மகிமையின் மேல்
சொல்லுங்க, அவர் முகத்தை, பிரகாசமான முகத்தை பார்க்கிறோம்.
பார்க்கும்.
இருந்த ஒரு கண்ணாடியிலே பார்க்கறது போல என்ன பண்றோம், அவர் முகத்தை திறந்த முகமா என்ன பண்றோம், அவர் மகிமையை பார்க்கிறோம்.
ஆமென். கண்டு பார்க்கிறோம்.
சொல்லுங்க, கண் என்ன பண்ண, அவர் மகிமையை சொல்லுங்க. அவர் மகிமை என்னதுங்க, குளோரி என்னது? அவர் அற்புதத்தை செஞ்சு தமது மகிமையை வெளிப்படுத்தினார்.
அற்புதத்தை செஞ்சு
கானா ஒரு கல்யாணத்தில் குறைவு ஏற்பட்ட போது நிறைவை ஏற்படுத்தி அற்புதத்தை செய்து தம் மகிமை என்ன பண்றாரு, வெளிப்படுத்துகிறார். இப்போ நாமளும் என்ன பண்றோம், இந்த மகிமையின் மேல் மகிமை அடைகிறோம்.
மகிமை அடைந்து
சொல்லுங்க, மகிமையின் மேல் மகிமை அடைந்து என்ன பண்றோம், டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிறோம், மறுரூபம் ஆகிறோம்.
மறுரூபமாக
என்ன, குறைவிலிருந்து நிறைவுக்குள்ளாக மாறுகிறோம், பலவீனத்திலிருந்து ஆரோக்கியத்துக்குள்ளாக மாறுகிறோம், சாபத்துக்குள்ளிருந்து ஆசீர்வாதத்துக்குள்ளாக மாறுகிறோம், தரித்திரத்திலிருந்து செழிப்புக்குள்ளாக நம்ம என்ன பண்றோம், மாறுறோம்.
மாறுகிறோம்.
இப்போ அந்த மகிமை நமக்குள்ள வந்துடுச்சு. சொல்லுங்க, அந்த மகிமை நமக்குள்ள என்ன பண்ணுச்சு, வந்து விட்டது.
வந்துருச்சு.
எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
ஹல்லேலூயா. இப்போ நீங்க இனிமேல் நான் சொல்றேன், ஆசீர்வாதத்துக்கு மேல ஆசீர்வாதமாக போறீங்க, சுகமால இன்னும் நல்ல பலன் அடைய போறீங்க, இன்னும் செழிப்படைய போறீங்க, இன்னும் மேலாக போறீங்க, இன்னும் தலையாக போறீங்க, இன்னும் உயர போறீங்க, இன்னும் நிறைவுள்ள வாழ்க்கை போறீங்க, இன்னும் சுகமா தீர்க்காயுசோட வாழ போறீங்க.
அல்லேலூயா. ஆமென். ஆமென்.
எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஏன்னா மகிமை மேல் மகிமை அடைந்து டிரான்ஸ்ஃபர் ஆகினே இருக்க போகிறோம்.
மகிமை அடைந்து மறுரூபம்
ஏன்னா கர்த்தருடைய ஆவியானவர் என்ன பண்ணிட்டார்? இப்போ நமக்குள்ளாக இருக்கிறாரு.
நமக்குள்ள
அந்த ஆவியானவர் நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். திறந்த முகமா என்ன பண்றோம்? பார்க்கிறோம். எப்படி பார்க்கிறோம்? அவருடைய கிரியையின் மூலமா பார்க்கிறோம்.
பார்க்குறோம்,
அவருடைய நம்ம வாழ்க்கையில செய்கிறார் பாருங்க, அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிறைவுகளையும் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் செய்யறத கண்ணாடியில பார்க்கறது போல நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன பண்றோம்?
பார்க்குறோம்.
பார்த்துனே இருக்கிறோம். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க?
ஆமென்.
ஹல்லேலூயா. விளங்குறவங்களா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
நான் சொல்றேன், இந்த ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள்ளாகவும் நம் மத்தியிலும் என்றென்று இருக்கிறபடியினால நான் சொல்றேன், இனி நாம் அடிமையாக மாட்டோம்.
மாட்டோம்.
சொல்லுங்க, பாவத்துக்கு அடிமையாக மாட்டோம், பிசாசுக்கு அடிமையாக மாட்டோம், இருளின் சக்திக்கு அடிமையாக மாட்டோம். ஹல்லேலூயா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
அடிமையாக சாபம் நம்மளை அடிமைப்படுத்த முடியாது, தரித்திரம் அடிமைப்படுத்த முடியாது, வியாதி நோவு அடிமைப்படுத்த முடியாது.
மாட்டோம். முடியாது.
சுகம் பலன் மட்டும் உடையவர்களாய் நாம் இருக்க போகிறோம். சொல்லுங்க பக்கத்துல, சுகம் பலன் உள்ளவர்களாய் இருக்க போகிறேன்.
சுகம் பலன் உள்ளவர்களா இருக்க போறோம்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதான் சொல்ல, என்னது? அவர்கள் பசுமையாய் செழிப்பாய் புஷ்டியாய் இருப்பார்கள். சங்கீதத்தில் அப்படிதான் சொல்லுது. என்ன சொல்லுது? பசுமையும் செழுமையும் என்ன பண்ணுவாருங்க?
புஷ்டிமாய்
புஷ்டியுமாய் இருப்பார்கள். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஹல்லேலூயா சொல்லுங்க. நான் பசுமையாய் செழுமையாய் புஷ்டியாய் இருக்க போறேன்.
நான் பசுமையாய் செழுமையாய் புஷ்டியாய் இருக்க போறேன்.
உங்களை பார்த்தா என்ன ஆசீர்வாதத்தில் இருக்கிறான் பாருப்பா, என்ன கொழு கொழுன்னு இருக்கிறான் பாருப்பா, என்ன அழகா இருக்கிறான் பாருப்பா, என்ன ஆசீர்வாதமாக இருக்கிறான் பாருப்பா, என்ன நீட்டாக இருக்கிறான் பார்ப்பா, அவங்க வீட்டை பார்ப்பா, அவங்க குடும்பத்தை பார்ப்பா, அவங்க பிள்ளைய பார்ப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கர்த்தர் உங்களை என்னை என்ன பண்ண போறாரு? வைக்க போறார்.
வைக்க போறார்.
விளங்குறவங்களா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
எத்தனை பேர் விரும்புறீங்க?
ஆமென்.
இதெல்லாம் விரும்பணும். ஏன்னா ஆவியானவர் உங்கள் மத்தியில் இருக்கிறார்.
இருக்கிறார்.
அந்த ஆவியானவர் எதுக்கு வந்துக்கிறாரு அப்படின்னா, அன்னைக்கு மாத்திரமல்ல, நேற்றும் இன்றும் என்றும் அல்ல, இன்றைக்கும் என்ன பண்ற போறாரு?
என்றும்
உனக்கு சுகத்தை தரப்போறார். சொல்லுங்க, எனக்கு சுகத்தை தரப்போறாரு.
சுகத்தை தரப்போறார்.
நான் சுகம் உள்ளவனாய் வாழ போறேன், ஆரோக்கியம் உள்ளவனா வாழ போறேன், ஆசீர்வாதமா வாழ போறேன், செழிப்பா வாழ போறேன், வெற்றியா வாழ போறேன், ஜெயமாய் வாழ போறேன்.
நான் சுகம் உள்ளவனா வாழ போறேன். ஆரோக்கியமா உள்ளவனா வாழ போறேன். ஆசீர்வாதமாய் வாழ போறேன். செழிப்பாய் வாழ போறேன். வெற்றியாய் வாழ போறேன். ஜெயமாய் வாழ.
ஆவியானவர் என்னோடு கூட இருக்கிறாரு.
ஆமென்.
அவர் முகமுகமாய் நான் பார்க்கிறேன். என் வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கொண்டே இருக்கிறது, ப்ராசஸ் ஆயினே இருக்கிறது.
ஆமென். மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆமென்.
ஹல்லேலூயா. என்னை தலையாக்கி கொண்டே இருக்கிறாரு, என்னை மேலாக்கி கொண்டே இருக்கிறாரு.
ஹல்லேலூயா. தலையாக்கி கொண்டே இருக்கிறார். என்னை மேலாக்கி கொண்டே இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்துவின் திரு புண்ணியத்தினாலே, சிலுவையில் சிந்திய ரத்தத்தினாலே, அவர் மரித்து உயிர் தெழுந்ததினாலே, இந்த இயேசுவை நான் விசுவாசிக்கிறபடியினாலே நான் அவர் முகத்தை பார்க்கிறேன், அவர் மகிமையை பார்க்கிறேன்.
இயேசு கிறிஸ்து புண்ணியத்தினால, ரத்தத்தினால. ஆமென். ஆமென்.
என் வாழ்க்கையில, என் குடும்பத்தில், பிள்ளைகள் மத்தியில் அவர் செய்கிற ஆசீர்வாதங்கள், அவர் செய்கிற நன்மையின் மூலமா அவர் மகிமையை நான் பார்க்கிறேன். எல்லாம் கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கூடி வாங்க. It's a very very important. கூடி வரும் பொழுதெல்லாம் தேவனுடைய ஆவியானவர் அசைவடுவாரு. அங்கே விடுதலை உண்டு. நீங்க கூடி வந்தா விடுதலை உண்டு.
உண்டு
சொல்லுங்க, விடுதலை கூடி வருதலை விட்டு விடாதீங்க.
உண்டு.
எப்படியாவது வாங்க, தேவனுடைய பிரசன்ஸுக்குள்ள வாங்க. அது பெரிய ஆசீர்வாதத்துக்கு உங்களை வழிவகுத்துரும்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சோம்பல் தனத்தை விடுங்க. ஓடி வாங்க 7:30 மணிக்கு. தூக்கத்தை எடுத்து போட்டுருங்க. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஜெபம் செய்வோம். எங்கள் அளவில்லாமல் நேசிக்கும் எங்கள் பரலோக தந்தையே, கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கு விடுதலை உண்டு என்று சொல்லி வாசிக்கிறோமே. இயேசுவே, இன்றைக்கு நீர் ஆவியாக எங்கள் மத்தியிலே அசைவாடி கொண்டிருக்கிறபடினால அன்றைக்கு எப்படி ஆண்டவரே நீர் விடுதலை செய்தீரோ, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்கள் இயேசுவே இன்றைக்கும் எங்களுக்கு விடுதலை செய்திருக்கிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமது ஆவியானவர் எங்களை சாபத்திலிருந்து, வியாதியிலிருந்து, தரித்திரத்திலிருந்து, குறைவிலிருந்து, அவமானத்திலிருந்து, நிந்தையிலிருந்து, பிசாசின் பிடியிலிருந்து, இருளிலிருந்து, பாவத்திலிருந்து எங்களை விடுதலை ஆக்கினபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்போதும் சுகத்தை எடுத்துக்கொள்ளுகிறோம், ஆரோக்கியத்தை எடுத்துக்கொள்ளுகிறோம். எல்லாம் சொல்லுங்க, சுகத்தை எடுத்துக்கொள்ளுகிறோம், ஆரோக்கியத்தை எடுத்துக்கொள்ளுகிறோம், மகிழ்ச்சியை எடுத்துக்கொள்ளுகிறோம், சமாதானத்தை எடுத்துக்கொள்ளுகிறோம்.
சுகத்தை எடுத்துக்கொள்கிறோம், ஆரோக்கியத்தை எடுத்துக்கொள்கிறோம், மகிழ்ச்சியை எடுத்துக்கொள்கிறோம், சமாதானத்தை எடுத்துக்கொள்கிறோம்.
ஹல்லேலூயா. ரீமா ரக்க சந்த ரதத்த ரபத லகத்த ரபா லிமுத்த ரபோ ஷதித்திரிக்க ரகத்த ரபத லகத்த ரபா லிமுந்த ரபத ரிதி ஷதத லபத ரகத்த ரபா.
ஹல்லேலூயா.
அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றி, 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 நன்றி.
எடுத்துக்கொள்கிறோம்.
கூடி வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் சுகம் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும், மகிழ்ச்சி உண்டாகட்டும், நிறைவு உண்டாகட்டும், ஆசீர்வாதம் உண்டாகட்டும், குறைவுகளெல்லாம் நிறைவாய் மாறட்டும், முது விடுதலையில அனுபவிக்கட்டும், மகிமை மேல் மகிமை அடையட்டும், முது பிரசன்னத்தை அனுபவிக்கட்டும். ஆண்டவரே ஆசீர்வதியும். இயேசுவின் நல்ல நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். சொல்லுங்க, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.